வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு எங்கள் மாமனாருக்கு பத்தாவது வருஷம் திவசம். அவர் இறந்து ஒரு ஆறு மாதம் கழித்து தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அப்பத்துலேருந்து இப்போது இப்போ தான் பத்தாவது வருஷம் திவசம். இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை இல்லை, உன் நிஜம் நடந்த கதை, சரிங்களா? ஆமாம். முதல்ல மாமனார்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் எனக்கு தாத்தா, சரிங்களா? அம்மாவோட சித்தப்பா. நான் தாத்தா தாத்தா தான் கூப்பிடுவேன், சரிங்களா? அவர் தான் முதல் முதல்ல எங்கள் அம்மா கையை பிடிச்சி உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி தரியாமான்னு கேட்டது. ம் அதான் என் கல்யாணத்துக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டார். ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் எனக்கு வந்து நான் கஷ்டப்பட்டு நிற்கும் போது ஒரு ஒரு சில விஷயம் அதிசயம் நடந்திருக்கு. அதுக்காக தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு வீடியோ. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் கணவரும் ஒரு ரெண்டு வாரம் வீட்டில் பிரச்சனை ஆகிட்டு ரெண்டு வாரம் ரோட்டில் இருந்தோம். அப்போ தான் அவர் கார்த்தி தாத்தா, தாத்தானே சொல்கிறேன், சரிங்களா? அவரோட ஃப்ரெண்டு, எங்கள் வீட்டுக்காருக்கு அவர் யாருன்னு தெரியல. அவர் வந்து எங்கள் ரோட்டில் பார்த்து வீடு வாடகைக்கு அவர் தான் எடுத்து வச்சார், சரிங்களா? ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு அப்பா அம்மா இருந்து எப்படி பார்த்துப்பாங்களோ அவ்வளோ அன்பாக. நான் வந்து அவர் அப்பா தான் கூப்பிடுவேன். யார்? எங்கள் மாமனாரோட ஃப்ரெண்டு, சரிங்களா? அவரை ம அப்பா அப்பா, அவங்க ஒய்ஃபை அம்மா அம்மா தான் கூப்பிடுவேன். அவ்வளோ எங்கள் அப்பா அம்மா எப்படி இருந்து பார்த்துப்பாங்களோ அவ்வளோ அன்பாக பார்த்துட்டாங்க. எதுக்காக நான் எங்கேயோ ரோட்டில் இருந்தவங்கள அவர் எதுக்கு பார்க்கணும்? கரெக்டாக கா எங்கள் மாமனாரோட ஃப்ரெண்டு கரெக்டாக அவர் எப்படி கூப்பிட்டு வந்து எங்களுக்கு வீடு வாடகைக்கு வைக்கணும்? அதில் நிறைய நிறைய ஆச்சரியம் நடந்தது. அவர் வந்து அவ் மூணு வேளையுமே சாப்பிட்டியாம்மா பிருந்தா, பிருந்தா சாப்பிட்டியாம்மா, பிருந்தா சாப்பிட்டியாம்மா, அவ்வளோ பாசமாக அவ்வளோ அன்பாக அப்படி பார்த்துட்டாங்க. அவங்க குடும்பமே நாங்கள் தனியாக இருக்கோம், அந்த அனாதையாக மாதிரி இருக்கோம் என்ற நினப்பே வரல. அந்த அளவுக்கு பாசமாக பார்த்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபுல்லாக எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா தான் பண்ணது, எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா தான் அப்படி. நானும் தாத்தா தான் அந்த மாதிரி இந்த அளவுக்கு. ஏன்னா அவர் அவரோட பேசிகிட்டு இருப்பார், கார்த்தி அண்ணாக்காக, கார்த்திக்காக, கார்த்திக்காக கா அப்படியே சொல்லிட்டு இருப்பார். ஏன்னா இவர் பேர் கார்த்திக் தான். இவருக்காக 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 சொல்லிட்டு எங்களை அவ்வளோ நல்லா அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. அதான் இவரே இவரால் தான் அந்த உதவி எங்களுக்கு கிடச்சிதுன்னு. அப்புறம் இவர் தாத்தாவுக்கு வந்து மீடியா இந்த மாதிரி நடிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? நான் ஒரு டிரைவர் வீடியோ போட்டிருப்பேன். இவர் நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது எதிர்பார்க்கல. இவர் ஃபோட்டோ பின்னாடி அவர் கீழே நின்று தான் நான் அந்த வீடியோவை எடுத்தேன், சரிங்களா? அந்த டிரைவர் வீடியோவை எடுத்தேன்.
எடுத்து அந்த வீடியோ போட்டோடனே முதல் முதல்ல தாத்தா ஃபோட்டோ வச்சு எடுத்த வீடியோ தான், சரிங்களா? எடு போட்ட உடனே இன்ஸ்டாகிராமில் ஒன் லேக், ஃபேஸ்புக்கில் ஒன் மில்லியன். முதல் வெற்றி என் சேனலில், முதல் முதல் வெற்றி. அதுவும் தாத்தா தான் நான் நினச்சேன். அந்த மாதிரி நிறைய விஷயம் எனக்கு நடந்திருக்கு தனியாக இருக்கும் போது கூட, சரிங்களா? நான் போன வருஷம் இந்த டைம் இந்த திவசம் வந்து நான் அங்கேருந்து தனியாக நான் ஒண்டி, மாமாவும் இல்லை கிளம்பிட்டாரு, நான் ஒண்டி தான் கற்பூரம் மட்டும் ஏற்றிட்டு போன வருஷம் உட்காந்து அழுதேன். இந்த வருஷம் ம் என் சொந்த வீட்டில் உக்காந்துட்டு அவர் கும்பிட்டுட்ருக்கேன். என்ன பெரிய விஷயம்னா, போன வருஷம் நாங்கள் உக்காந்துட்டு அழுகும் போது என் யூடியூப் சேனல் ரொம்ப கஷ்டப்பட்டு நிப்பாட்டிட்டு அப்போ தான் எடுத்து ஆரம்பிச்சு ஆரம்பித்து அவர்கிட்ட வச்சுட்டு கும்பிட்டேன். இந்த வருஷம் மானிட்டேஷன் ஆகி ஹண்ட்ரட் டாலர் நேற்று ஹண்ட்ரட் டாலர் ரீச் ஆயிடுச்சு. ஹண்ட்ரட் டாலர் எனக்கு வந்துருச்சு யூடியூப் சேனலில். எனக்கு ரொம்ப பெரிய சாதனை இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக. இந்த ஒரு வருஷம் இந்த ஒரு வருஷம் முழுக்க எனக்கு நிறைய முன்னேற்றம், நிறைய சாதனை, நிறைய உறவுகள். போன வருஷம் இந்த டைமில் தனியாக அந்த வீட்டில் அனாதை மாதிரி இருந்தேன். இந்த வருஷம் நிறைய நிறைய என்னால் எண்ண முடியாத அளவுக்கு, கணக்கு போடாத அளவு முடியாத அளவுக்கு அவ்வளோ பாசமாக, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவ்வளோ உறவுகள் கிடச்சிருக்கு. இந்த வருஷம் இந்த தவசம் இங்கே வந்து உட்காரும்போது என் சேனலை மானிட்டேஷன் பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் டாலர் எடுத்துகிட்டு நல்ல முன்னேற்றம், நல்ல ரி நல்ல ஆச்சரியம், அதிசயம். தாத்தாக்கு நன்றி சொல்லணும், ம் என் மாமனாருக்கு. நிறைய வீடியோ இவருக்கு கீழே நின்று தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? சதீஷ் மாமா, எங்கள் மாமியார் எல்லாம் கூட எந்த வீடியோலும் அவ்வளோவா இல்லை, சரிங்களா? தாத்தா தான் நிறைய எல்லா வீடியோலையும் கூட இருப்பார், நிறைய வீடியோவில் கூட இருப்பார். அவருக்கு மீடியா இந்த மாதிரி நடிக்கல ரொம்ப ஆசை. அதான் அதான் அவ்வளோ இவர் போ இவரை வச்சு எடுத்த முதல் வீடியோ அவ்வளோ ரீச் ஆச்சு. இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். நிறைய விஷயம் இருக்குது. ம் வேண்டாம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க, லைவ்லேயும் சரி வீடியோலையும் சரி, அந்த ஃபோட்டோவில் யார், அந்த ஃபோட்டோவில் யார், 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 யாருன்னு சொல்லிட்டேன்னா எங்கள் மாமனார், எனக்கு தாத்தா, சரிங்களா? ம் எங்கள் அம்மாவோட சித்தப்பா. லை அங்கே வெளிச்சம் அடிக்குது, சூரிய வெளிச்சம், அதான் முகத்தில் கரெக்டாக. ம் பாய்.